எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 7 தலைமுறை பாவங்கள் நீங்க எந்த 3 பொருட்களை தை அமாவாசை நாளில் தானம் செய்ய வேண்டும் என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தை மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய மிக முக்கியமான நாள். தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவங்களுக்கு செய்யும் மரியாதையை கண்காணிப்பதாக சொல்றாங்க. நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதாக நம்பிக்கை. அதோடு நம்முடைய ஆன்மீக பலமும் இந்த நாளில் அதிகமாகுது. தை அமாவாசை அன்று யாருக்கு தானம் செய்யணும், என்னென்ன தானம் செய்யணும், எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கி முன்னோர்களின் ஆசியை முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இதுங்கிறதுனால இதை நிச்சயமாக நாம தவறவிடக்கூடாது. இது மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. வருடத்தில் வரும் மற்ற 23 அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியலனா கூட இந்த ஒரு அமாவாசை அன்று மட்டுமாவது விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலனை பெற முடியும். அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாம நம்முடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுவது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 ஆரம்பித்து ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதி நீடிக்குது. இது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய புதன் கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்தோடு இணைந்து வருவது இன்னொரு தனி சிறப்பாகவும் பார்க்கப்படுது. இந்த நாளில் 3 முக்கிய பொருட்களை தானம் கொடுப்பது சிறந்தது. தை அமாவாசை அன்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்யணும், யாருக்கு தானம் செய்யணும், எந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுத்தா நவகிரக தோஷங்களில் இருந்து விடுபட முடியும் என்பதை இப்ப பார்க்கலாம். தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதோடு தானம் வழங்குவது முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் கொடுப்பது கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு மட்டுமே தானம் கொடுக்கணும். அமாவாசை என்பது சந்திர பகவானுக்குரிய தினம்ங்கிறதுனால சந்திர பகவானுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் போன்ற 3 பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பானது. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த 3 பொருட்களையும் தானம் கொடுத்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் என்பதும் காலம் காலமாக இருக்கும் நம்பிக்கை. இது தவிர சனி காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் கொடுப்பது நல்லது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலை ஓரங்களில் வசிப்பவர்கள், கைவிடப்பட்டவர்கள் போன்றோருக்கு உதவி செய்வது சிறப்பானது. சாலை ஓரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிடுபவர்களுக்கு உணவு கொடுப்பது, சாலையோரம் இருப்பவர்களுக்கு போர்வை வாங்கி கொடுப்பதும் நல்லது. குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசிகளை நாம் பெறுவதற்கும் ஏற்றதாகவும் அமையும். தை அமாவாசை அன்று இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை வைத்து வழிபாடு செய்வது பித்ருக்களின் ஆசியை நிச்சயமாக நமக்கு பெற்றுத்தரும். அதனால நம்முடைய பாவங்களில் இருந்தும் நம்மால் விடுபட முடியும். தை அமாவாசையில் காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடுவது நல்லது. இது அவர்களை திருப்தி அடைய செய்யுங்கிறதுனால நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லாம நம்முடைய முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்களும் பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைபாடுகளும் தவறுகளும் நீங்கி நன்மைகள் பிறக்கும் என்பதும் ஐதீகம் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.